ஹலோ மக்களே, நமக்கு இன்றைக்கி எபிசோடில் காட்டில் midnight twelve o'clock Arun வந்து போயிட்டு பர்த்டே விஷயம் சொல்லிட்டு இருக்காரு அவங்களோட ஹார்லி குயினுக்கு. சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நான் கண்டிப்பாக நீ சொன்ன மாதிரி நான் இந்த கப்போட தான் வீட்டுக்கு திரும்பி வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஷ் பண்ணிட்டு இருந்தாரு அவங்களோட ஹார்லி குயினுக்கு. அண்ட் அவங்களுமே அந்த வீடியோவை பார்த்துட்டு ட்விட்டரில் வந்து அவங்க வந்து எடுத்து போட்டு மென்ஷன் பண்ணி ரொம்ப ரொம்ப thanks Arun, கண்டிப்பாக நீ ஜெயிச்சுட்டு தான் வரணுன்ற மாதிரி அவங்களும் ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
வீட்டு பணி டாஸ்க் மண்டே எபிசோடில் வைப்பாங்கன்னு நினச்சோம், பட் வைக்கல. ஆனால் இன்றைக்கி வச்சுட்டாங்க. அது ஒரு வாப்லி போர்டில் பால் வச்சுட்டு புஷ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஹோலில் போடணும். டிஃப்ரெண்ட் ஹோல்ஸ்க்கு டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதில் யார் மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்களோ அவங்க தான் வின்னர்ன்ற மாதிரி மேக்ஸிமம் த்ரீ பிளேயர்ஸ் விளையாடணும். அந்த த்ரீ பிளேயர்ஸுமே ஒரு ஒரு கோல் போட்ட அப்புறம் தான் அடுத்த பிளேயர் ஷிஃப்ட் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. Boys team and girls team வந்து யார் யாரெல்லாம் வர போகிறாங்க அப்படின்னு. பாய்ஸ் டீம் வழக்கம் போல ஈஸியாக சூஸ் பண்ணிட்டாங்க மெம்பர்ஸை. பட் கேர்ள்ஸ் டீம்ல ஒரு சின்ன கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கு. சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, விளையாட தெரிஞ்சவங்க போய் விளையாடுங்க, because இது வந்து வீக் ஃபுல்லாக வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஜாக்லினுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு விளையாடுறதுக்கு. சௌந்தர்யா அப்படி சொன்னதால அவங்களோட வாய்ப்பு அங்கே பறி போயிடுச்சு. அண்ட் ஜாக்லின் என்ன சொல்கிறாங்கன்னா, சௌந்தர்யா நீங்கள் நேற்று என்ன சொன்னீங்க ஞாபகம் இருக்குதா, விளையாட தெரிஞ்சவங்க தான் விளையாடணும்னு கிடையாது, போய் விளையாடி தெரிஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. பட் இன்னைக்கு வந்து மாற்றி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சௌந்தர்யாவுக்கும் டென்ஷன் ஆயிடுச்சு. அண்ட் ஜாக்லினுமே டென்ஷன் ஆகிட்டு ரொம்ப ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒரு மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது அவங்களுக்குள்ளார. ஃபைனலாக ஜாக்லினுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டிருது. ரயான், மாஞ்சாரி அண்ட் பவித்ரா இவங்க மூணு பேர் தான் விளையாடுறாங்க. பாய்ஸ் டீம்ல இருந்து சிவகுமார், விஜய் விஷால் அண்ட் ஜெஃப்ரி. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு கேம். பட் சிவகுமார் ஒரு இடத்துல கொஞ்சம் ரொம்ப ஷேக் பண்ணிட்டாரு. அண்ட் அந்த ஃபோர் பால்ஸ் அந்த ஹோலில் விழுந்துருச்சு. அதுக்கு மேலே தாக்கும் பிடிக்காது. பட் அதையும் மீறி இப்படி ட்ரை பண்ணார். ஸோ ஒரு பால் எக்ஸ்ட்ரா வெளியே விழுந்துட்டதால கேர்ள்ஸ் டீம் ஜெயிச்சிட்டாங்க. And girls team first time ஜெயிக்கிறாங்க இந்த டாஸ்க்கை. இது தோத்தத்துக்கு சிவகுமார் மட்டுமே காரணம் இல்லை. Because first கோல் போடுறதுக்கே ரயான் வந்து டக்குன்னு ஒரே ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் போட்டார். அங்கேயே விஷால் வந்து தவறி தவறி விட்டுட்டு இருந்தார். இவங்க ரெண்டு கோல் போடுறப்போ அவர் ரெண்டு பால் விட்டுட்டு ஒரு கோல் கூட போடாமல் இருந்தார் விஷால். ஸோ அவர் மேலே மட்டுமே தப்பு இல்லை, ஒரு டீம் ஒர்க்காக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. டீமே தான் ஃபெயில் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லணும். பட் தீபக் அதை புரிஞ்சிக்காம என்னங்க விளையாடுறீங்க, அது கூட ஒரு ஷேக் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஒரு மாதிரி ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிவிட்டார் சிவகுமாரை. அவரு கொஞ்சம் ஒரு மாதிரி கண்ட்ரோல்டாக ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி அமைதியாக போயிட்டார். அதுக்கப்புறமா போயிட்டு ரஞ்சித் கிட்ட ஃபீல் பண்ணி அழுந்துட்டு இருந்தார். அண்ட் ரஞ்சித்துமே விடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி கன்சோல் பண்ணிட்டு இருந்தார். இந்த இடத்துல நம்ம ஒன்று சொல்லியே தான் ஆகணும். என்னன்னா, தீபக்கோட பிஹேவியர் கொஞ்சம் ரூடாக தான் இருந்துச்சு. ஏன்னா நேற்று கூட தான் நீங்கள் ஒரு டாஸ்க் விளையாடி நீங்கள் தோத்தீங்க, அதுக்கு யாராச்சும் ஏதாவது சொன்னாங்களா? இல்லை இல்லை. ஸோ எல்லாருக்குமே அவங்களோட ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்கணும். அண்ட் எல்லாருக்குமே கத்துறதுக்கும் தெரியும். அதை தீபக் புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்டு. அவரோட ஏஜுக்கு மரியாதை கொடுத்து எல்லாம் அமைதியாக இருக்காங்க. அது ஒரு ஓவர் அட்வான்டேஜாக எடுத்துக்கிற மாதிரி தான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. எப்படி எல்லாரும் ப்ரோமோலே பார்த்துருப்பீங்க, பிக் பாஸ் ஹவுஸ் வந்து ஒரு ரெசிடென்ஷியல் ஸ்கூலாக மாறப்போகுது. அண்ட் அதுக்கான கேரக்டர்ஸ் டிசைன் பண்ணது ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பிரின்சிபலாக ஒரு டிவோர்ஸ் லேடி இருக்காங்க. அண்ட் வைஸ் பிரின்சிபலாக அந்த டிவோர்ஸ் ஆன ஹஸ்பண்ட் இருக்கார் அதே இடத்துல. அதாவது எக்ஸ் ஹஸ்பண்ட் வந்து வைஸ் பிரின்சிபல், அவங்களோட எக்ஸ் ஒய்ஃப் வந்து பிரின்சிபலாக இருக்காங்க. நல்லா இருக்குல்ல காம்பினேஷன். அண்ட் அது யார் யாருன்னு சொன்னால் இன்னுமே ஆச்சரியப்பட்டுருவீங்க. பிரின்சிபல் வந்து Varshini Venkat and vice principal Arun. Vice பிரின்சிபலாக Arun உண்மையாகவே கலக்கிட்டாருங்க. பா, அவரோட கேரக்டர் என்னன்னா, அவர் டிவோர்ஸ் ஆனாலுமே இன்னும் அவங்க பிரின்சிபல் மேலே லவ் இருந்துகிட்டே தான் இருக்குது. அதை எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி அவரோட ஆக்டிவிட்டிஸ் இருக்கணுன்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க.
சூப்பராகவே பண்ணிட்டாரு. அண்ட் அருண் வந்து டே பை டே அவரோட கேரக்டர் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. அண்ட் ஒரு பக்கா என்டர்டெய்னராக மாறிட்டு வராரு Arun. Principal okay, vice principal okay. Next கேரக்டர்ஸ்லாம் யாருன்னு பார்த்தா மாரல் சயின்ஸ் டீச்சர் வந்து Jacqueline, Tamil teacher Manjari, P T teacher Jeffrey and அவர் வந்து வார்டன் ரோலும் எடுத்துக்கிறார் அடிஷ்னலாக. அண்ட் வாட்ச்மேன் சிவகுமார். டோட்டலாக இந்த மாதிரி சிக்ஸ் ரோல்ஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் எட்டு கேரக்டர் மட்டும் அவங்களே டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஒரு பவுலில் போட்டு அனுப்பிவிட்டுருந்தாங்க, நீங்கள் யாராச்சும் எயிட் மெம்பர்ஸை சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ எயிட் மெம்பர்ஸ் ஃபஸ்ட் யார் வந்து எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அது ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. எயிட் மெம்பர்ஸ் டிஃப்ரெண்ட் ரோல்ஸும் கொடுத்துருந்தாங்க. அந்த யார் யாருன்னு என்னன்றதை பார்த்துடலாம். அந்த பவுலில் இருக்க பேப்பர்ஸை போய் ஃபஸ்ட்டு ராணா தான் எடுக்கிறாரு. எடுத்த உடனே அவருக்கு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு பெரிய ஷாக் காத்துட்டு இருக்கு. என்னன்னா லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட், ஆனால் கொஞ்சம் மக்கு அப்படின்னு இருந்துச்சு. முத்துக்குமரன் செம்ம தக் லைஃப் கொடுத்தாரு அங்கே. என்னன்னா எப்படா உனக்கு எழுதி வச்ச மாதிரி கரெக்டாக எடுக்கிற அப்படின்னாரு. கொஞ்சம் ஹார்ஸாக தான் இருந்துச்சு. முத்துக்குமரன் அவாய்டும் பண்ணியிருந்திருக்கலாம். சத்யாக்கு என்ன கேரக்டர்னா திமிரா இஷ்டத்துக்கு நடக்கிற ரிபல் அண்ட் இஷ்டத்துக்கு அவருக்கு அடிக்கடி கோவம் வந்துட்டு இருக்கும், அந்த மாதிரி ஒரு கேரக்டர். சாச்சனா உலகமாக படிப்ஸ். பவித்ரா பெரிய இடத்த பொண்ணு பிளஸ் பெரியனாலே திமிரு இருக்கும் இல்லையா, திமிரும் சேர்ந்து அதிகமாக இருக்கிற பொண்ணு. ரியா எப்போ பாரு குறை சொல்றவங்க அண்ட் எல்லாரும் பத்தியும் காசிப் பேசிட்டு இருக்க ஒரு கேரக்டர் உள்ள பொண்ணு. ஆர்ஜி ஆனந்தி பொறாம பிடிச்ச பொண்ணு பிளஸ் நிறைய திருடிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்கு. முத்துக்குமரன் டீச்சர்ஸ்க்கு குட் ஸ்டூடெண்ட் அண்ட் பத்தி கொளுத்தி போடுற ஆளு. தீபக் பிரின்சிபலோட ஸ்பையா இருக்காரு. இவ்வளவுதான் இந்த எட்டு கேரக்டர்ஸ். மீதி இருக்கவங்க அவங்கவுங்களே நீங்க டிசைன் பண்ணிக்கோங்கன்ற மாதிரி பிக் பாஸ் அவங்க பக்கம் விட்டுட்டாங்க. அண்ட் மெயின் என்ன சொல்றாருன்னா இது எவ்வளோ சுவாரஸ்யமாக்க முடியுமோ அவ்வளோ சுவாரஸ்யமாக்குங்கன்ற மாதிரி சொன்னார். ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு ஆவரேஜாக பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். சௌந்தர்யா அப்படியே அந்த ஸ்கூல் பொண்ணு மாதிரியே ஒரு ஆட்டிடியூட்க்கு கேரி பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு நாள் ஃபுல்லாகவே. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அண்ட் ஜாக்லின் வந்து ஒரு ஃப்ரான்ஸ்லேருந்து வந்த டீச்சர் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு கொடுத்த ரோல் தான், ஆனால் அவங்களோட ட்ரெஸ்ஸுமே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ அதே காஸ்டியூமில் அந்த கிளாஸ் ரூம்க்கு என்டர் ஆகிறாங்க. அங்கே வந்து ரயான் என்ன சொல்கிறாருன்னா, மேம் உங்கள் காஸ்டியூம் பார்க்குறப்ப நீங்கள் வந்து ராஜாசன் படத்தில் வர்ற மாதிரியே இருக்கீங்க அப்படின்னாங்க. உடனே அந்த பக்கம் வந்து ராணவ் என்ன சொல்கிறாருன்னா, மேம் அது என்னோட ஜோக் அப்படின்னு சொன்ன உடனே ஜாக்லின், ஓ உன்னோட ஜோக்கா ராணவ், அதான் நல்லாவே இல்லை அப்படின்னாங்க. நல்லா இருந்துச்சுங்க. ஜாக்லினோட பிஹேவியருமே அண்ட் அவங்க கேரி பண்ண ஆட்டிடியூடுமே நல்லா இருந்துச்சு. அண்ட் ரொம்ப காமெடியாகவும் பண்ணாங்க எல்லாமே. லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் கொஞ்சம் ஏதாவது ஓவர் அட்ராசிட்டி பண்ணிட்டு இருப்பார் இல்லையா ராணவ், என்ன பண்ணாருன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்துட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்காரு. யார் பேச்சும் கேட்கவே மாட்டிருக்காரு. அப்போ உள்ளார வந்தார் வைஸ் பிரின்சிபல். வந்துட்டு சொல்கிற பேச்சை கேட்கவே மாட்டியா, பிச்சிருவன் பிச்சு அப்படின்னு ராமர் வாய்ஸ்ல பேசினாரு. நல்லாவே பண்ணாருங்க அது. ஆர்ஜே ஆனந்தி மாரல் சயின்ஸ் டீச்சரான ஜாக்லின் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு கூட விபியை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. விபியா யாரு அப்படின்னு உடனே வைஸ் பிரின்சிபல் அருண்னு சொல்றாங்க ஆனந்தி. அதுக்கு ஜாக்லின், எனக்கு என்னமோ உங்க கண்ணு கொஞ்சம் சரியில்லையான்னு தோணுது அப்படின்ற மாதிரி ஒரு மாடுலேஷன்ல சொன்னாங்க. அதுவுமே நல்லா பண்ணாங்க. அதான் சொல்றேன், ஜாக்லின் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்க இந்த மாதிரி ரோல்ஸ்லாம் கொடுக்குறப்ப. பட் அவங்களோட ஒரிஜினல் பிஹேவியர்னு வர்றப்ப தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. மாஞ்சாரி ஒரு டங் ட்விஸ்டர் ஒன்று கொடுத்தாங்க அன்ஷிதாக்கு. அன்ஷிதா சூப்பராகவே சொன்னாங்க த்ரீ டைம்ஸ் அதவே. ராணவ் கிளாஸ்குள்ளார பேக் மாட்டிட்டே அங்கே இங்கே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அண்ட் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு. மாஞ்சாரி தமிழ் டீச்சராக இருக்காங்க. அண்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ராணவ் உங்க பேக் கொஞ்சம் கழட்டி வைங்க அப்படின்றாங்க. மேம் அது ஒரு பாடி லாங்குவேஜ் மேம் அப்படின்னு ராணவ் ரிப்ளை பண்ணேன். மாஞ்சாரி பாடியும் சரியில்லை லாங்குவேஜும் சரியில்லைன்னாங்க.
ஹோல் கிளாஸே சிரிச்சு வெடிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு காமெடியாக இருந்துச்சு பார்க்குறப்போ. பிரின்சிபல் வந்து கிளாஸில் பார்த்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு வெளியே வைஸ் பிரின்சிபல்கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. அதாவது வர்ஷினி அருண்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, லவ் லெட்டர் எழுதுறாங்க, சைக்கிள் எடுத்து சுற்றிட்டு இருக்காங்க, என்ன நடக்குதுங்க அப்படின்னு மாதிரிலாம் பேசிட்டு இருக்கப்போ அருண் வேற லெவலில் பேசுறாருங்க. பா, அவருக்குள்ள எவ்வளோ டேலண்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, மேம் நம்மளும் இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம், நம்மளை உட்கார வச்சு ஸ்கூல் ஃபுல்லாக சைக்கிளை சுற்றிட்டு இருந்தேன் ஸ்கூல் படிக்கிறப்போ அப்படின்னு சொன்னார். அண்ட் அவங்க ஒரு மாதிரி இப்போ இதெல்லாம் தேவையான டாபிக் அப்படின்னு சொன்னேன். மேம் நீங்கள் இன்னும் மாறவே இல்லையே அப்படின்னு, என்ன மாறல அப்படின்னு, மாற்றம் ஒன்று தான் மாறாது அப்படின்னு ஒரு ஒரு பிட்டு போட்டார் பாருங்க. அருண் உண்மையாக வேறு லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் உங்கள் வேர்ட்ஸை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி கேமில் இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை நீங்கள் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லை, எபிசோடோட கிளைமேக்ஸில் ஒரு பாட்டெல்லாம் பாடி பயங்கரமாக பின்னிட்டார். மாரல் சயின்ஸ் டீச்சர் அதாவது ஜாக்லின் வந்து சாச்சனா எழுப்பி உங்களோட மாரல் நீங்கள் லைஃப்பில் என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே சாச்சனா என்ன சொல்கிறாங்க, ma'am for every action there is an equal and opposite reaction அப்படின்னு சொன்ன உடனே பிரின்சிபல் கிளாஸ்ல தான் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, மா அது நியூட்டன்ஸ்லாமா, உன் மாரல் என்ன அப்படின்னு கேட்டாங்க. சாச்சனாக்கு ஒரு செம பல்பாக தான் இருந்துச்சு. மேம் அப்படின்ற மாதிரி ஒரு கத்துனாங்க. நல்லா இருந்துச்சு. நிறைய காமெடிஸ் தான் போயிட்டு இருந்துச்சு இந்த ஸ்கூல் டாஸ்கில். மற்றபடி பெருசாக எந்த கண்டென்ட்டுமே இல்லை. அங்கங்கே ஒரு ஒரு கவுண்டர் ஆஸ் யூஷுவல் ஹோஸ்ட் பண்ணுவார் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி ஒரு ஹோலாக பார்க்குறப்போ கொஞ்சம் ஆவரேஜான ஷோ தான் இன்னைக்கு. அருண் அண்ட் மாஞ்சாரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஹீட்டடான கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு குக்கிங் விஷயமா. அப்போ வந்து மாஞ்சாரி கொஞ்சம் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேளுங்க அப்படின்ற மாதிரி அருண்கிட்ட சொல்கிறாங்க. அருண் உடனே நான் காது கொடுத்து கேட்காம நான் மூக்கு கொடுத்தா கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அருண் வந்து இந்த மாதிரி சொல்லி மற்றவங்களை ப்ரொவோக் பண்ணுறதுல ரொம்ப டேலண்டடாக இருக்காரு. ஒரு டிஸ்கஷன் கார்டன் ஏரியாவில் போயிட்டு இருக்கு. Students and Jeffrey P T teacher அவருமே அங்கே இருக்காரு. அவர் வந்து ஒரு மாதிரி நக்கலாக தான் கேட்குறாரு ராணவ் கிட்ட, உங்களுக்கு என்னதான் வரும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் எதுவுமே பண்ணாத மாதிரி இவங்க எல்லாருமே சேர்ந்து போர்ட்ரே பண்ணுறாங்க. அண்ட் யாருமே ஒன்றுமே பண்ணுறதுல ஒரு சிலர் தவிர அது அவங்களுக்கு புரியல. ஆனால் இவர் வந்து கொஞ்சம் கார்னர் பண்ணிட்டு இருந்தாங்க, உனக்கு என்னதான் வரும் அப்படின்ற மாதிரி. சுச்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கோ ராணவ் அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் விஜய் விஷால் என்ன சொல்றாருன்னா, நானும் ரயானும் ஒரு லவ் கான்செப்ட் பண்ணிட்டு இருக்கோம், அந்த மாதிரி நீ ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக எடுத்து பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உடனே எல்லாருமே அவங்கவுங்க பங்குக்கு ஒரு பக்கம் வர ஆரம்பிச்சிடுறாங்க ராணுவுக்கு அகெயின்ஸ்டா. அண்ட் அப்படி பேசுகிறப்போ சத்யா மக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. அது கொஞ்சம் அவருக்கு ப்ரொவோக்கும் ஆயிடுது. சத்யா வந்து வாண்டடா சொன்ன மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அவர் சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலா சிரிக்கிறாரு. அதுக்கே ராணுவுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கேமரா எங்கேயும் அந்த பக்கம் போயிட்டு இப்படிக்கா திருப்பின உடனே பார்த்தா அங்கே அன்ஷிதா அண்ட் ராணவ் ரெண்டு பேருக்குமே செம்ம சண்டை போயிட்டு இருக்குது. அன்ஷிதா வந்து உனக்கு சப்போர்ட் பண்ண பாரு, உனக்கு சப்போர்ட் பண்ண பாருன்னு திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னதான் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியவே இல்லை. என்னன்னா ஜென்ரலாக அவரோட ப்ளஸஸ் அண்ட் மைனஸ் எடுத்து சொல்லிட்டு இருந்திருக்காங்க. மைனஸ்னு பார்த்தா எல்லாருக்குமே தான் மைனஸ் இருக்குது. ஆனால் எல்லாருமே டார்கெட் பண்ணி ஒரு ஒருத்தர் மட்டும் சொன்னதால ராணவும் டென்ஷன் ஆகிட்டு அவர் ஒரு பக்கம் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. இதில் நடுவில் சௌந்தர்யா வந்து கொஞ்சம் ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் தோணுது. என்னன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவனுக்குலாம் எதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவனுக்குலாம் கேமே புரியாது, இந்த பிக் பாஸ் ஷோ ஃபுல்லாக குறைச்சி எக்ஸ்பிளைன் பண்ணா கூட அவனுக்கு புரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க சௌந்தர்யா. சௌந்தர்யா ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி நீங்க யோசிச்சு பாருங்க, ஹோஸ்ட் என்ன சொன்னார் உங்களை ஞாபகம் இருக்கா? அவங்களும் அதே கண்டிஷன்ல தான் இருந்தாங்க, இப்பயுமே அதே மாதிரி தான் இருக்காங்க. எதுவுமே புரிஞ்சுக்கிறது இல்லை, அவங்க இஷ்டத்துக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் விஜய் சேதுபதி நிறைய டைம் திட்டிருக்காரு, திட்டுற மாதிரியும் சொல்றாரு, திட்டவும் செய்யறாரு. ஆனா அவங்க இன்னும் வரைக்கும் மாறின மாதிரி தெரியல. அவங்க வந்து இப்ப ராணுவ சொல்றாங்க.
சிரிப்பு தாங்க வருது. முத்துக்குமரன் ஓப்பனாக பேசிட்டாரு ராணவ கிட்ட. என்னன்னா, நீ பண்ணுறத எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. பேசிக்காக என்னன்னா, அவர் பண்ணுறது அண்ட் அவரை பார்த்தாலே யாருக்குமே அங்கே பிடிக்க மாட்டிருக்கு. அண்ட் எல்லாருமே அதை சேர்ந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் எபிசோடில் பார்த்த வரைக்குமே அப்படி தான் இருக்குது அதுவுமே. ஏன்னா மற்ற ரஞ்சித்துமே ஒன்றுமே பண்ணல, தீபக்கும் ஒன்றும் பண்ணல, இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம இன்னும் லிஸ்ட் பண்ணிட்டு போகலாம். பட் அது ஏன் ராணுவ மட்டும் டார்கெட் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. அவர் ஏதாச்சும் பண்ணி அங்கே பெர்ஃபார்மன்ஸாச்சும் பண்ணிட்டு இருக்காரு. பட் இவங்களாம் எதுவுமே பண்ணவே இல்லை. ஃபைனலாக இந்த ப்ராப்ளம்க்குலாம் வந்து வைஸ் பிரின்சிபல் தான் ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாரு. என்னன்னா, ராணுவ தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு நீ வந்து அவங்க குரூப்பாக சேர்ந்து பண்ணு, அப்போ தான் இந்த டாஸ்க் வந்து முழுமை பெறும். என்னன்னா, உனக்கு இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் வரப்போ இண்டிவிஜுவலாக பண்ணு, பட் குரூப்பாக பண்ணுறப்ப ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லு, கண்டிப்பாக I will stand with அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு சப்போர்ட் கொடுத்து அனுப்புறாரு. அருண் கேப்டனாக கொஞ்சம் நல்லாவே செயல்படுறாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே ஒரு மாதிரி சூப்பராக ஹேண்டில் பண்ணுறாரு. வைஸ் பிரின்சிபல்னு ஒரு ரோலில் இருக்கிறனால ஹேண்டில் பண்ணுறாருன்னு நம்ம நினச்சிக்கலாம். பட் அவர் கேப்டனாகவும் இருக்காரு. ஸோ அவரோட ஸ்ட்ரிங்ஸ் போயிடும்ன்ற பயமும் அவருக்கு இருக்குது. அதனால ஒரு மாதிரி சூப்பராகவே ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு, காமாக ஹேண்டில் பண்ணுறாரு. அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதுக்கப்புறமா காமெடியாக ராணவ் அண்ட் சத்யா ரெண்டு பேருமே வந்து பவித்ராக்காக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் க்ளோஸ் ஆகுது. இந்த ஸ்கூல் டாஸ்க் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, கொஞ்சம் காமெடியாக போயிட்டு இருக்குது. அது அப்படியே இன்னும் கொஞ்சம் நல்லா என்டர்டைனிங்காக எடுத்துகிட்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னும் ரஞ்சித், தீபக், விஷால் இவங்கெல்லாம் எதுவுமே பர்ஃபார்மே பண்ணல பாய்ஸ் சைடில் இருந்து. அவங்களாம் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இன்னுமே ரொம்ப என்டர்டைனிங்காக இருக்கும். அதுவும் பர்டிகுலராக ரஞ்சித் அவர்கள் பர்ஃபார்ம் பண்ணணும். அவர் பண்ணார்னா இந்த கேமே வந்து வேறு ரேஞ்சுக்கு எடுத்துகிட்டு போயிடுவார். அந்தளவுக்கு நல்லா பண்ணுவார் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Stay tuned for more videos. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பபாய்.